வணக்கம் நண்பர்களே, ஆர்ஆர்பியோடைய ஜூனியர் இன்ஜினியர் எக்ஸாமினேஷனுடைய மார்க் டெஸ்ட் லிங்க் வந்திருக்கு, சிபிடி ஒன்னுடையது. ஸோ இதை எப்படி அட்டன் பண்ணலாம், ஸோ எக்ஸாமினேஷன் ஹாலில் நம்ம என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் எந்த ஜோனில் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த ஜோனுடைய வெப்சைட் போனீங்கன்னா உங்களுக்கு மார்க் டெஸ்ட்டுடைய லிங்க்கு அங்கே மேலேயே பிளிங்க் ஆகிருக்கும். ஸோ இப்போ நான் சென்னை ஜோன் எடுத்திருக்கேன். ஸோ சென்னை ஜோனில் உங்களுக்கு மார்க் டெஸ்ட் லிங்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் எக்ஸாம் ஹால் போகும்போது உங்களுக்கு அங்கே சிஸ்டமுடைய நேம், சிஸ்டமுடைய நம்பர் வரும். சி ஜீரோ ஜீரோ ஒன் பதிலாக C two nought one, two nought three அப்படின்ற நம்பர் வரும். ஸோ இங்கே உங்களுடைய நேமு, டேட் ஆஃப் பர்த்தை பாஸ்வேர்டாக போட வேண்டியிருக்கும். ஸோ அப்படி போட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை தெளிவாக படிச்சுக்கிங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை உங்களுக்கு இந்தியாவில் இருக்க முக்கியமான லாங்குவேஜஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கிலீஷில் வேணால் இங்கிலீஷில் படிக்கலாம், தமிழில் வேணால் தமிழில் படிக்கலாம், தெலுங்கு, உருது எல்லா பாஷையிலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இங்கிலீஷ்லேயே பார்க்கலாம். இந்த சிபிடி எக்ஸாமுடைய மொத்த நேரம் பார்த்திங்கன்னா தொண்ணூறு நிமிஷம். ஸோ அதாவது உங்களுக்கு ஒன்றரை மணி நேரம் தான். ஆனால் அதில் நம்ம அட்டன் பண்ண வேண்டிய நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் மொத்தம் நூறு கொஸ்டின்ஸ். ஸோ எல்லாமே ஆப்ஜெக்டிவ் டைப். அது மட்டும் இல்லாமல் இங்கே நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. ஸோ அதாவது ஒன் தேர்ட் மார்க் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு தப்பான கொஸ்டினுக்கும் உங்களுக்கு ஒன் தேர்ட் மார்க்கு குறைவாகும். அதாவது பாயிண்ட் ஜீரோ த்ரீ த்ரீ த்ரீன்ற மார்க்கு குறைவாகும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சரின்ற கொஷின்ஸ் மட்டுமே அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாது டவுட்டு அப்படின்ற கொஷின்ஸை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் அட்டன் பண்ணாதீங்க. மற்ற எக்ஸாமில் நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு சப்போஸ் ஏதாவது ஃப்ளூக்கில் ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸில் உங்களுக்கு அது ம கரெக்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆர்ஆர்பியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்களை செய்யாதீங்க. ஏன்னா நெகட்டிவ் மார்க்கிங் தான் ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். உங்களுக்கு நூறு கொஷின் இருக்குது, நூறு கொஷின் நாற்பது கொஷின் தான் தெரியும், அந்த அறுபது கொஷின் தெரியாது. நம்ம ஏதாவது ஒரு அட்டன் பண்ணி வைப்போம், அதில் பத்து கொஷினாவது கரெக்டாகும்னு நினைப்பீங்க. ஸோ ஆனால் அந்த பத்து கொஷின் கரெக்டாகிறதுல ஐம்பது கொஷின் தப்பாகுது. ஸோ அந்த ஐம்பதோடைய நெகட்டிவ் மார்க் எடுத்திங்கன்னா நீங்கள் ஓவராலாக எடுத்த ஐம்பதோடைய மார்க்கும் உங்களுக்கு குறைஞ்சிரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நார்மலைசேஷன் வரும்போது நீங்கள் எத்தனை கொஸ்டின் தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து உங்களுடைய மார்க்கு குறையறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ எக்காரணத்தை கொண்டும் கொஸ்டினை படித்து பார்த்துட்டு உங்களுக்கு அந்த ஆன்சர் கன்ஃபார்மாக இதுதான் ஆன்சர்னு தெரிஞ்சால் மட்டும் அட்டன் பண்ணுங்கள். அது உனக்கு டவுட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸு இது இருக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் அதை அட்டனே பண்ணாதீங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் பாக்ஸ் எப்படி இருக்குன்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஸோ மற்ற எல்லாமே அதே தான், சேம் காமன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு. ஸோ அடுத்த பேஜுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஷின் பேப்பரில் எத்தனை செக்ஷன்ஸ் இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் நாலு செக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மேக்ஸில் முப்பது கொஷின், ஒவ்வொரு கொஷினுக்கு ஒரு மார்க்குன்ட்டு முப்பது மார்க்கு. இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் இருபத்தஞ்சி கொஷின் இருபத்தஞ்சி மார்க்கு. ஜென்ரல் அவேர்னஸ்னால் பதினஞ்சு கொஷின் பதினஞ்சு மார்க்கு. ஜென்ரல் சயின்ஸில் முப்பது கொஷின் முப்பது மார்க்கு. ஸோ ஓவராலாக நூறு கொஷின் நூறு மார்க்கு. தொண்ணூறு நிமிஷத்தில் அட்டன் பண்ணணும். ஸோ அதாவது உங்களுக்கு ஒரு கொஷின் அட்டன் பண்ணுறதுக்கான நேரம் ஒரு நிமிஷத்தை விட குறைவான நேரம். ஸோ அதனால் நீங்கள் கொஷின் ஒரு தடவை ஒரே தடவை தான் படிக்கிற கொஷின். ஸோ அந்த கொஷின் நீங்கள் ஒரு தடவை படிச்சிட்டிங்கன்னா அந்த கொஷினுக்கு உண்டான ஆன்சர் உங்களுக்கு அந்த சாய்ஸ் படித்து சொல்லக்கூடாது. அந்த சாய்ஸ் இல்லாமல் உங்களுக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் அவுட் ஆச்சுன்னா அதை அட்டன் பண்ணுங்கள். இல்லை ரெண்டாவது தடவை யோசிக்கலாம், இன்னொரு தடவை ஒரு தடவை யோசித்து பார்த்து போடலாம் அப்படின்னு நினச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகிடும். ஸோ அடுத்தடுத்த கொஷின் பார்க்க முடியாது. ஸோ ஒரு கொஷினை ஒரே தடவை படிங்க, அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் அட்டன் பண்ணுங்கள், இல்லைன்னா அடுத்த கொஷினுக்கு உடனடியாக போயிடுங்க. ஸோ மொத்தம் இந்த கொஷின் செட் உங்களுக்கு பதினஞ்சு லாங்குவேஜில் வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் இருந்தாலும் ஃபைனலாக எடுத்துக்கக்கூடியது இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருக்கக்கூடியது தான். சிலது உங்களுக்கு ட்ரான்ஸ்லேஷன் பண்ணும்போது தப்பான ட்ரான்ஸ்லேஷன் இருக்கலாம், அர்த்தம் மாறி இருக்கலாம். ஸோ அதனால் ஃபைனல் வந்து இங்கிலீஷ் தான் எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இங்கிலீஷில் இருக்கக்கூடிய கொஷின் பேப்பரையே அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி எக்ஸாம் ஹாலுக்கு ஒரு ஒன் ஹவர் பிஃபோராக போங்க. ஸோ நைன் ஓ கிளாக் உங்களுக்கு ஸ்லாட் ஓப்பன் ஆகுதுன்னா எயிட் ஓ கிளாக் போங்க. அங்கே நிறைய ப்ரொசீஜர் இருக்கும். உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷனை இப்போ செக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஆல் டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறவங்க ஆல் டிக்கெட்டோட உங்களுடைய ஏதாவது ஒரு ஒரிஜினல் ஐடி, ஆதார் ஐடியோ, டிரைவிங் லைசன்ஸ், பேன் கார்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபோட்டோ இருக்கிற ஐடி கம்பல்சரி எடுத்துகிட்டு போகணும். ப்ளஸ் அதே மாதிரி ஒரு உங்களோட சேஃப்டிக்கு ஒரு ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் கையில் வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற ஐடியில் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ கிளியராக இல்லை, இல்லை ரொம்ப பழைய ஃபோட்டோவாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் எழுதி சைன் போட சொல்லுவாங்க. ஸோ அப்படி சைன் போடும்போது அந்த ரீசெண்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டி சைன் போட வேண்டியிருக்கும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. ஸோ வேறு எந்த விதமான பிலாங்கிங்ஸ் எடுத்துகிட்டு போகாதீங்க. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, வாட்சு, ரிங்ஸு, மோதிரம், இந்த மாதிரி செயின், இந்த மாதிரியான எந்த விதமான ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு போகாதீங்க. எடுத்துகிட்டு போனீங்கன்னா அங்கே எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போயிட்ட பிறகு செக் பண்ணி வெளில அனுப்புவாங்க. ஸோ அது உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷனை கொண்டுட்டு வரும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொண்டுட்டு போகாதீங்க. அதே மாதிரி எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்குது அப்படின்றத ஒரு டூ டேஸ் பிஃபோரே கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லை ஃப்ரெண்ட்ஸோட கேட்டு அந்த இடத்துக்கு எப்படி போகலாம், எத்தனை மணிக்கு பஸ் இருக்குது, ட்ரெயின் இருக்குது, ஆட்டோ, டூ வீலர் எதில் போனால் பெஸ்ட்டுன்றதை முடிவு பண்ணிவிட்டு போங்க. ஸோ அடுத்தது இங்கே நீங்கள் சூஸ் the default லாங்குவேஜ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே சூஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, நீங்கள் கொஷின் பார்க்கும்போது அந்த கொஷின்லேயும் நம்ம அந்த லாங்குவேஜை செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு பிறகு இந்த டிக்ளரேஷனை டிக் பண்ணிவிட்டு I am ready to begin கொடுக்கணும்.
ஸோ இப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுடைய இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்குறான். ஸோ எத்தனை கொஷின் இருக்குதுன்றது இங்கேயே இருக்குது. ஸோ நூறு கொஷின்னு. ஸோ அதே மாதிரி எவ்வளோ டைம் இருக்குது? ஸோ நைன்ட்டி மினிட்ஸ். இந்த டைம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டைம் முடிஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சப்மிட் ஆகிடும். அதே மாதிரி இது எந்த எக்ஸாம் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எத்தனை கொஷின் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, எத்தனை கொஷின் not answer, எத்தனை கொஷின் இன்னும் பார்க்கலன்றதை இதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த ஐ சிம்பிளை கிளிக் பண்ணும்போது. ஸோ மெயின் எக்ஸாம்லேயும் இதே தான் உங்களுக்கு வரும். ஸோ இந்த ஐ சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா எத்தனை கொஷின் நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி இங்கேயும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த கொஷினுடைய சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது, படிக்க முடியலன்னும் போது இந்த ஜூமுடைய ப்ளஸ் சிம்பிள் பண்ணும்போது உங்களுக்கு உங்களுக்கு ஜூம் பெருசாகும். வேணான்ற பட்சத்தில் இதை சின்னது பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி கேல்ஸ் இருக்குது, கேல்குலேட்டர் மேக்ஸ் போடுறதுக்கு. ஸோ இதே மாதிரி நார்மல் கால்குலேட்டர் தான் வரும், சயின்டிஃபிக் கால்குலேட்டர் வராது. ஸோ இதில் பேசிக்கான சில சம்ஸை சால்வ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இங்கே மார்க் ஃபார் ரிவ்யூன்னு இருக்குது, கிளியர் ரெஸ்பான்ஸ்னு இருக்குது. ஸோ மார்க் ஃபார் ரிவ்யூனா சப்போஸ் இதை நீங்கள் மார்க் ஃபார் ரிவ்யூ கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இங்கே இந்த ஃபஸ்ட்டு கொஷின் நம்ம ரிவ்யூ பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். ஸோ இந்த மொத்தம் நூறு கொஷின் நம்ம அட்டன் பண்ணிவிட்டு நூறு கொஷின் அட்டன் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு திரும்ப உங்களுக்கு இந்த கொஷின் பார்க்கணும் போது மார்க் ஃபார் ரிவ்யூவை பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு ஆக்சுவலாக ஆர்ஆர்பி ஜேஇயை பொறுத்த வரைக்கும் மார்க் ஃபார் ரிவ்யூ கொடுத்து திரும்ப அந்த கொஷினை பார்க்குறதுக்கு உண்டான நேரம் இருக்காது. ஸோ அதனால் மார்க் ஃபார் ரிவ்யூ கொடுக்காதீங்க. மார்க் ஃபார் ரிவ்யூ கொடுத்தாலும் அந்த கொஷின் நீங்கள் எந்த கொஷின் இதை இப்போ கொடுத்துருக்கீங்கன்னா, குஜராத்னு கொடுத்துருக்கீங்கன்னா குச்சிப்புடிக்கு நீங்கள் மார்க் ஃபார் ரிவ்யூ கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டு நம்ம கடைசியாக டைமுக்கு தான் பார்க்கலாம்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா இந்த மார்க் ஃபார் ரிவ்யூவில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதே தான் ஃபைனல் ஆன்சராக எடுத்துக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு தப்பாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கரெக்டான ஆன்சரை போட்டுட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. ஸோ அடுத்தடுத்து அடுத்து நீங்கள் சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டே வந்துகிட்டே இருக்கணும். ஸோ இதை அதில் உங்களுக்கு இங்கே படித்து பார்க்க இந்த audible frequency range of hearing for an average human beings. So இந்த கொஷின் படித்து பார்த்தா ஆப்ஷன் பார்த்து நீங்கள் சொல்லக்கூடாது. ஸோ ஹியூமன் பீயிங்ஸால் எந்த அளவுக்கு ஹெர்ட்ஸ் கேட்க முடியும்னு பார்த்தீங்கன்னா twenty to twenty thousand. So இங்கே எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது இருக்குது twenty to twenty kilo watts, அவ்வளோதான். ஸோ அடுத்தது ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த கொஷின்ஸை நீங்கள் போய்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த கொஷின் படித்த உடனே உங்களுக்கு அந்த ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா உடனே போட்டுருங்க. தெரியாத பட்சத்தில் அடுத்த கொஷினுக்கு போயிடுங்க. ஏன்னா உங்களுக்கு கொடுத்துருக்க டைம் ரொம்ப குறைவான நேரம். ஸோ மேக்ஸ் எல்லாம் போடும்போது டைம் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஸோ அதே மாதிரி எத்தனை கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது இதில் தெரியும். ஸோ க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்க, ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் not attend பண்ணல. ஸோ உங்களுக்கு இந்த எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ஃபைனலாக எத்தனை கொஷின் அட்டன் பண்ணீங்க, எத்தனை கொஷின் அட்டன் பண்ணலன்றது ஒரு கன்சால்டேட்டாக வந்துடும். ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ வேறு ஏதாவது டவுட் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணுறது உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.